omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில ஒரு பத்து மணிக்கு ஒரு ஸ்பெஷல் ஆடியோ கொடுத்துருந்தோம். அதை கேட்காதவங்க கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஸோ கடவுளுடைய அனுக்கிரகத்தின்படி அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க தொடர்ந்து வாழும்போது பலவிதமான நல்ல எண்ணங்களை சாயப்பா அவங்க மனசுல விதைக்கிறாரு. அந்த எண்ணங்களை வச்சு நம்ம வாழ்க்கைய வழி நடத்துறாரு. இந்த வழி நடத்தக்கூடிய விதம் இருக்குல்ல, இதுல எல்லோரும் அவருடைய பாதையில நடக்கிறது இல்லை. அதுல சிலர் மட்டும்தான் அவருடைய பாதையில தொடர்ந்து நடக்கிறாங்க. அப்ப அந்த சிலர் பட்ட அவமான கஷ்டம் இது எல்லாத்தையும் சாயப்பாவோட பாதையில செல்லும் போது அதை பெரிதுபடுத்தாம கடவுள் என்னை காக்கிறாரு, கடவுள் என்னை ஆசீர்வதிக்கிறாரு, கடவுள் என்ன விரும்புகிறாரு, இதெல்லாம் பேஸ் பண்ணித்தான் அவங்க கடவுளுடைய வழியில அவர்கள் நடக்கிறார்கள். அப்போ இந்த பலர் இருக்காங்க இல்லையா, இப்ப இந்த பலரை பத்தி தான் பேச்சு. அப்ப இந்த பலருக்கு என்ன பிரச்சனைனா, நான் கடவுள் வழியில தானே போறேன், ஆனா ஏன் மறுபடியும் இப்படிப்பட்ட துன்பங்கள் இருக்குது, இந்த துன்பத்தை தாங்கிக்க முடியாத அளவுக்கு நான் பெரிய கஷ்டத்தை கொடுக்கறேன்னு கடவுள் எனக்கு கொடுக்கறாரு, அதனால என் வாழ்க்கையில நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அந்த பயணத்தை பாதியில நிறுத்துறாங்க.
அப்போ இந்த பயணத்தை பாதியில நிறுத்தும் போது என்ன ஆகுது, அவங்களுடைய பயணம் ஒரு முழுமை பெறாத பயணமா மாறிடுது. ஸோ இதன் மூலமா அவங்க வாழ்க்கையில ஒரு முழு வாழ்க்கைய அவர்கள் வாழ முடியாத நிலைக்கு அவர்களாகவே தள்ளப்படுகிறது. ஒரு பெரிய குழி, அந்த குழி ஒன்று இருக்குதுன்னு தெரிஞ்சும் அந்த குழியில மற்றவங்க தள்ளி விடல, நாமளே போய் எப்படி விடுறோமோ அதே மாதிரி முழுமை பெறாத வாழ்க்கையில முழுமையான வெற்றி அப்படின்றது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லாமல் இங்கே போகுது. என்கிட்ட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, மூணு மாசம் நாலு மாசம் ரொம்ப பக்காவா தாங்க இருந்தேன், ஆனா கடவுள் என்னை ஆசீர்வதிக்கல. சோ கடவுள் ஆரம்பத்துல ஒரு நம்பிக்கையின் படி என் வாழ்க்கை போச்சு, ஆனா அதுக்கப்புறமா அந்த வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இல்லாம நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. பல துன்பங்களும் அவமானங்களும் முன்ன இருந்ததை விட இரண்டு மடங்கு, நாலு மடங்கு, ஆறு மடங்கு அதிகரிச்சிருது. அதனால இவருடைய வழிபாடை கூட நான் நிறுத்த வேண்டிய கட்டாயத்துல வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ முழுமை பெறாத பயணம் அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கைய குறிக்குமா குறிக்காதா? அப்போ அந்த துன்பத்தை அவங்க நிச்சயமா தாண்டி இருந்தாங்க அப்படின்னா அந்த பயணம் நல்ல முடிவை கொடுத்துருக்கும். ஆனா நிறுத்தினதால எவ்வளவு பெரிய இடைஞ்சலும் எவ்வளவு பெரிய துன்பங்களும் அவர்களுக்கு வந்து சேர்ந்தது. ஸோ இந்த பாயிண்ட் தான் இப்ப நம்ம பேச போறோம். அப்போ உங்க வாழ்க்கையில எத்தனை பேர் முழுமையான பயணத்துக்கு தயாரா இருக்கீங்க? எத்தனை பேர் பயணத்தை பாதியில நிறுத்துனீங்க? கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்போ சில பேருடைய வெற்றி, நேத்து கூட இரவு கொடுத்த ஒரு பதிவுல நம்ம அன்பேசாயில இருக்கிறவங்களுக்கு யூஎஸ்ல ஜாப் கிடைச்சிடுச்சுன்னு. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பயணத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச பயணம் நிறுத்தப்பட்டுச்சு. நிறுத்தப்பட்ட பயணத்தை மறுபடியும் கடவுள் வந்து ஆரம்பிக்க சொல்றாரு. அப்ப கடவுள் சொன்ன வார்த்தைய அவங்க மனசுல எடுத்துக்கிட்டு அந்த பயணத்தை திரும்ப ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சதால மறுபடியும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது.
அப்ப நீங்க நினைக்கலாம், இல்ல சாயப்பா என்னுடைய கனவுல அப்படி சொல்லலையே, அவரோட கனவுல தானே அப்படி சொன்னாங்க அப்படின்னு. ஒரே விஷயம், ஒரே விஷயம், இந்த ஒரு விஷயத்த ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். ஒரு மனுஷன் தண்ணி அடிச்சு அவன் குடும்பத்தை நடு வீதியில விட்டுட்டான். அப்ப இன்னொரு மனுஷன் தண்ணி அடிக்காதவன், தண்ணி அடிக்காதவன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தண்ணி அடிக்காதவன் அவனை பார்த்து திருந்தணுமா இல்லையா? இப்ப தண்ணி, ஒருவேளை நானும் தண்ணி அடிச்சிருந்தா, ட்ரிங்க் பண்ணியிருந்தா என்னுடைய குடும்பமும் இப்படிதானே இருக்கும்னு. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் அனுபவத்தை தனியா கொடுத்து அதன் மூலமா வழிகள் இல்லை. ஒரு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய அனுபவம் உங்களுக்கும் வாழ்க்கையில நடந்த மாதிரி நினைச்சு நீங்க செயல்படணும். அப்போ ஒரு வாழ்க்கையில பயம் இருக்கணும். என்ன பயம்? தண்ணி அடிச்சா நாம செத்து போயிடுவோம், நாம செத்து போயிட்டா நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க நடுத்தருல நின்னுடுவாங்கன்னு சொல்லி, அப்ப அது பயம் இருந்துச்சுன்னா அவன் தண்ணி அடிக்க மாட்டான். அந்த பயம் எப்படி வருது? இன்னொருவரை பார்த்து இன்னொருவரை பார்த்து அந்த பயம் இவனுக்கு வருது. அப்போ அப்படி அடிச்சா அவரை மாதிரி ஆயிடுவோன்னு. அப்போ அவருடைய அனுபவம் இவருடைய அனுபவமா இருந்ததால அந்த பழக்க வழக்கத்துக்கு போகல. அப்போ கடவுள் ஒரு வார்த்தை சொல்றாருன்னா நிறுத்தினதை தொடர்ந்து ஆரம்பிச்சிடு. அப்போ ஆரம்பிச்சதால அந்த சாய்ராமுக்கு எப்படி யூஎஸ்ல ஒரு வேலை, செம்மையான ஒரு வேலை கிடைச்சிருக்கோ, அதே மாதிரி நீ நிறுத்தப்பட்டத மறுபடியும் ஆரம்பிச்சா நீ என்ன என்கிட்ட கேட்டியோ அது உனக்கு கொடுக்க வேண்டிய காலத்துல கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ பாயிண்ட் பை பாயிண்ட் இதை தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம லைஃப்ல பல விஷயத்த நம்ம எதிர்கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரியான பல பல விஷயங்கள் நீங்க எங்கெங்க இடத்துல ஒரு முயற்சியை எடுத்தீங்க, அது முடிவு பெறுவதற்கு முன்னாடியே அந்த முயற்சியை எங்கெங்க கைவிட்டீங்க. அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க சிந்திக்கணும், அதை உங்க லைஃப்குள்ள வந்து பொருத்தணும். பொருத்தி பார்த்து அங்க இருந்து ஒரு இன்ஃபர்மேஷனை எடுக்கணும். அந்த இன்ஃபர்மேஷனை எடுத்து நீங்க அதை செயல்படுத்தணும். செயல்படுத்தி அதனுடைய விளைவுகளை நீங்க எதிர்பார்த்து செய்யணும். இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதன் மூலமாக நிறுத்தப்பட்ட எத்தனையோ விஷயங்கள் மறுபடியும் உங்க வாழ்க்கையில ஒரு தொடர்ச்சியாகுது.
அப்போ உங்க லைஃப்ல பல விஷயத்தை இந்த இடத்துல தான் நாம வந்து கொஞ்சம் ஒரு அழுத்தத்தை கொடுத்து நிறுத்தி வச்சிருக்கோம். இப்போ மனசுல இருக்கக்கூடிய அழுத்தத்தை தூர தூக்கி போட்டுருங்க. மறுபடியும் அந்த அழுத்தம் இல்லாமல் மறுபடியும் முயற்சி செய்யுங்கள். அந்த முயற்சி செய்ய செய்ய உங்க வாழ்க்கை மிகப்பெரிய அளவுல வரும். ஸோ நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அன்பேசாயோட மேஜிக் நம்பர் என்ன அப்படின்னு. அந்த மேஜிக் நம்பருடைய அந்த நம்பர் தான் ஒவ்வொரு மனுஷங்களுடைய வாழ்க்கையும். So one is to ten. கடவுள் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட நீங்க ஒரு அடியை எடுத்து வச்சா நான் பத்து அடியை எடுத்து வைப்பேன் அப்படின்னு. ஆனா நாம ஒரு அடியை கூட எடுத்து வைக்காம கடவுளை கூப்பிட்டு இருக்கோம். கடவுள் எவ்வளவு பிடிவாதக்காரர், உங்களுக்கே இவ்வளோ பிடிவாதம் இருக்குதுன்னா நீங்க நினைக்கிறத தான் நடத்தணும்னு கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கிற அளவுக்கு நீங்க பிடிவாதக்காரர்களா இருந்தா கடவுள் எவ்வளவு பிடிவாதக்காரரா இருப்பாரு. அப்போ அவர் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாரு, நீ ஒரு விஷயத்த செய்யாம நான் எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்போ அந்த விஷயத்த நாம ஃபாலோ பண்ணாம இன்னைக்கு வரைக்கும் கடவுள் செய்வாரு செய்வாரு செய்வாருன்னு காத்துக்கிட்டு இருக்கோம். கடைசியில ஃபைனலா ஒரு பாட்டு மாதிரி தான், காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போன மாதிரி வாழ்க்கை இன்னைக்கு நிறைய பேருக்கு போயிடுச்சு. இதுல வேற ஒரு பஞ்ச பாட்டு வேற பாடுவோம், நல்லவர்களுக்கு காலமே இல்லை, நல்லவர்களுக்கு சோதனை காலம், நல்லவர்கள்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு. ஸோ நீங்க நல்லவரா இருக்கிறது தான் பேசிக் திங்ஸே, ரைட்டா? நீங்க நல்லவனா தான் இருக்கணும். ஆனா நீங்க நல்லவனா இருக்கிறதுக்கே பெருமைப்படுறீங்க. நல்லவனா இருக்கிறதே, நான் நல்லவன் சொல்றதே பெருமை. பட் அது போதுமா லைஃப்ல? ஸோ இது போதுமா? அப்ப நீ நல்லவனா இருந்தா மட்டும் போதுமா? உன் வாழ்க்கை ஜெயிச்சிடுமா? அப்ப வல்லவனா இருக்கணுமே. அப்ப வல்லவனா இருக்கணும், நல்லவனாவும் இருக்கணும், பிளஸ் வல்லவனாவும் இருக்கணும். வாழ்க்கையை எதிர்கொள்ளணும். பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை உருவாக்குவதற்கு ஏன் இவ்வளவு பெரிய தயக்கம், ஏன் இவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம்? இதுல அவ்வளவோ ரொம்ப மைனூட்டான விஷயமா சொல்லுங்க? இது மைனூட்டான விஷயமே இல்லை. நான் சொல்றேன், ஆரம்பத்துல எல்லாமே கடினம் தாங்க. எவ்ரி திங் it's very டஃப்பான டாஸ்க் தான்.
ஆனா நம்ம மனசு வச்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு கிடைக்காம போகாது. நம்ம மனசு வைக்கிறத வச்சுதான் அது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? அப்ப இங்க நிறைய பேருக்கு ஆசை இருக்குது, ஆனா அந்த ஆசைப்பட்டதை பெறுவதற்கு உண்டான வழிகளை ஏற்படுத்தவில்லை. சோ பெறுவதற்கு உண்டான வழிகளை நாம் ஏற்படுத்துவது இல்லை. இதுதான் கணக்கு. சோ இங்கதான் நம்ம பலமா ஒரு மிஸ்டேக் கொடுக்கிறோம். அந்த மிஸ்டேக்ஸ நீங்க தூக்கி எறியும் போதுதான் உங்க வாழ்க்கையில அத்தனை நல்ல விஷயங்களையும் உங்களை வந்து சேரும். இன்னைக்கு காலையில வெற்றி நிச்சயம் சாய் சத்தியம் சாய் குரல்லையா இல்ல வந்து பத்து மணி ஸ்பெஷல் ஆடியோல கொடுத்தோமோ தெரியல, நம்மளுடைய அத்தனை விஷயங்களும் வெயிட்டிங்ல இருக்குது. நமக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும், மங்களகரமான விஷயங்கள், சாதிக்கக்கூடிய விஷயங்கள், சிறப்பான விஷயங்கள், வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு உண்டான அத்தனை விஷயங்களும் வெயிட்டிங்ல நிக்குது, கியூல நிக்குது. அந்த கியூல தான் நிக்குது. ஆனா நாம சரியா செயல்படல அப்படின்னா கடைசி வரைக்கும் அதே கியூல தான் நாம நிக்கணும். அப்போ எனக்கு அது வந்து சேரணும், அது வந்து சேரணும், இது நல்ல விஷயங்கள் வந்து சேரணும். நம்ம சில விஷயத்தை நினைப்போம் இல்லையா, வந்து சேர்ந்தா நல்லா இருக்குமே, நம்ம நல்லா இருக்குமேன்னு. அதையெல்லாம் நீங்க முயற்சி பண்ணி அதற்கு உண்டான காரியத்துல இறங்கினா மட்டும்தான் அது உங்களை வந்து சேரும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் அப்படியே தான் நிற்கும். ஸோ வாழ்க்கையில பல பேருக்கு எத்தனையோ விதமான வழிகள் எனக்கு வந்துச்சு, என் வாழ்க்கைய வாழ்ந்த சாதிக்கணும்னு நினைச்சேன், ஆனா இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு காணல் நீராவே போயிடுச்சு. ஸோ லைஃப்ன்றது இவ்வளோதானா அப்படின்னு பல பேர் வந்து இந்த ஒரு பாயிண்ட்லயே இருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது, ஆசைப்படுறதை தாண்டி அதை அடையணும்னு நாம நினைக்கிறதே இல்லை. அதனாலதான் நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குதுன்றதை நீங்க மறக்காதீங்க. ஸோ முயற்சி பண்ணுங்க, உழைப்ப கொடுங்க, கவனத்தை அதுல வைங்க, கடவுள்கிட்ட நிறைய விஷயங்களை கேளுங்க. கேட்க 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 தான் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நடக்கும். இல்லை என்றால் உங்க வாழ்க்கையில பல கஷ்டங்களும் பல துன்பங்களும் வந்து கொண்டே இருக்கின்றத நீங்க தயவு செய்து மறந்துடாதீங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட்ஸு நம்ம வந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு சில விஷயங்கள் வாழ்க்கையில நமக்கு தொடர்ந்து கிடைக்கும். இல்லை அப்படின்னா நம்ம லாஸ்ட் வரைக்கும் இதே மாதிரியான பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டே இருப்போம். சிக்கிக்கிட்டே இருக்கிறது நல்லதா இல்லை இதுல இருந்து ஒரு முடிவுக்கு வருவது நல்லதா என்றதை நீங்க தான் யோசிச்சு பார்த்து முடிவு பண்ணணும். கடவுள் இப்பயும் சொல்ற, உங்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தேவையானதை செய்யறதுக்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனா அவருக்கு ஒரு வாய்ப்புகளை நீங்க வழங்கணும்னு தான் நான் கேட்கிறேன். அந்த வாய்ப்புகளை நீங்க எப்படி வழங்க போறீங்க, என்ன செய்ய போறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் வருமா இல்ல சந்தோஷம் வராதா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இங்க ஒவ்வொரு மனுஷங்களுடைய புலம்பல்களையும் கடவுள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனா கடவுளுக்கு மிகப்பெரிய வருத்தம் என்ன தெரியுமா? நம்ம குழந்தைங்க தொடர்ந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்களே தவிர நம்ம குழந்தைங்க எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணாம இருக்காங்களேன்றதுதான் கடவுளுடைய மிகப்பெரிய ஒரு குறையாவே இருக்கு. கடவுளே வந்து உங்க மேல குறைப்படுறாரு. நான் என்ன செய்யல இவங்களுக்கு, எல்லாமே தான் நான் செய்யறேன், ஆனா அப்படி இருந்தும் இவங்க ஏன் இப்படி பண்றாங்க, இதுல இருந்து இவங்க எப்படி என்னோட குழந்தைங்க மீண்டு வருவாங்க அப்படின்ற தாட்ல தான் அவர் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கிறார். இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்களா, இல்ல இதை புரிஞ்சுக்கிட்டும் புரிஞ்சுக்காத மாதிரி நடந்துக்கிறீங்களா அப்படின்றதும் தெரியாமலே இருக்குது. அப்போ ஒரே ஒரு விஷயம்தான், உங்க வாழ்க்கையில எனக்கு இது வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. நீங்க ஆசைப்படுறது நான் தப்பு சொல்லவே இல்லை. பட் ஒரு ஒரு இடத்துலையும் பொறுமையா நிதானமா நாம செயல்படும் போது அதனுடைய முழு பலன்களையும் நாம் அடையலாம். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் போது அதுக்கு அதனுடைய விஷயத்தை பற்றி இருக்கக்கூடிய நாலேஜையும் நீங்க கேதர் பண்ணலாம். ஸோ நாலேஜை கேதர் பண்ணும்போது தான் உங்களுடைய ஒட்டுமொத்த அறிவையும் ஒட்டுமொத்த திறமையையும் அதை வெளிப்படுத்தி உங்க வாழ்க்கையில மிக பெரிய இடத்துக்கு போவதற்கு அது வந்து வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். ஸோ இது எல்லாமே நீங்க புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா மிக பெரிய ஒரு வெற்றி செய்தியை நிச்சயமா இன்னும் சில நாட்களிலே நீங்கள் கேட்கலாம். அப்ப தொடர்ந்து நம்ம புலம்பல்களால நம்ம வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா தான் உங்க வாழ்க்கையில பல நல்ல திருப்பங்களும் உங்களுக்கு ஏற்படும். இதை எல்லாத்தையும் நீங்க எப்ப சரி பண்ண போறீங்கன்றது கடவுள் உங்ககிட்ட கேட்கிறாரு. நீங்களே அவருக்கு ஒரு பதிலை சொல்லிடுங்க. ஏன்னா அவர் வந்து உங்ககிட்டேந்து ஒரு நல்ல பதிலை இந்த பதிவின் மூலமா ஏற்படுத்துறார், கேட்கிறார். எப்பொழுது என்னுடைய குழந்தைகள் தன்னுடைய திறமையை உணர்ந்து தன்னுடைய அறிவை மதிச்சு செயல்படுவார்கள் அப்படின்னு. அதற்கு நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, நான் என்ன செய்ய போற சாயப்பான்னு சொல்லி கடவுளிடம் நீங்கள் ஒட்டுமொத்தமாக அத்தனை விஷயத்தையும் நீங்க சொல்லுங்க, மனசால சொல்லுங்க. உங்களுடைய ஒரு ஒரு நொடி பொழுதும் கடவுளுக்கு சமர்ப்பியுங்கள். உங்களுடைய ஒரு ஒரு கவனமும் கடவுளை பேஸ் பண்ணி முதல்ல இருக்கட்டும். அதுக்கப்புறம் அது செயல் வடிவம் பேஸ் பண்ணி அந்த காரியத்துல நீங்க இறங்குங்க. அப்ப மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் அதன் மூலமா கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய பலன்களும் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். யாராவது ஒருத்தவங்க இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. உங்க வேலைகளை மட்டும் என்னவோ அதை மட்டும் நீங்க பாருங்க. கடமை எங்க சிறப்பா நீங்க செய்றீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி செய்தி காத்து கொண்டு இருக்குது அப்படின்றத நீங்க எந்த காலத்தை கொண்டும் மறக்காதீங்க. நாம நினைக்கிறோம் பல விஷயங்கள் வந்து எனக்கு இது தெரியும் அது தெரியும், ஆனா ஃபியூச்சர் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம பயங்கரமா பயப்படுறோம். இந்த பயம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, கடந்த காலத்துல நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செஞ்சு அதன் மூலமா ஒரு தோல்வியை ஏற்படுத்திக்கிட்டீங்களோ அது மூலமா கிடைச்ச அவமானம், அந்த தோல்வி, இதன் மூலமா இன்னமும் அந்த பாரம் உங்க மனசுல ஒரு பெரிய அளவுல இருந்துகிட்டே இருக்குது. அதை வந்து தயவு செய்து தூக்கி எரிஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு உண்டான ஒரு இடத்துக்கு போக முடியும். அடுத்த வாச கதவும் உங்களுக்கு திறக்கும். இதையெல்லாம் செய்யாம கடவுள்கிட்ட இதை கேட்கிறேன் அதை கேட்கிறேன் அப்படின்னு நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவரு காது கேட்காதவர் போலவே இருப்பார். அவருக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், இவ்வளவு தூரம் பண்ணியாச்சு, இவ்வளவு தூரம் செஞ்சாச்சு, நம்ம குழந்தைங்க என்ன செய்ய போறாங்க, அதுதான் அவருடைய கணக்கா இருக்குது. அவருடைய கணக்கை நாம சரி பண்ணாம நாம எந்த இடத்துலையும் நம்மளுடைய செயல்படுத்த எந்த ஒரு காரியத்தையும் நம்மால செயல்படுத்தவே முடியாது. இதை நீங்க உறுதியா நம்புனீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷமும் மிகப்பெரிய ஒரு சமாதானமும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.